அங்கே உட்காருங்க சாமி என்ன அட்வான்ஸ் கொண்டு வந்துருக்கீங்களா என்னங்க சிங்கப்பூர்லயே எனக்கு ஹெல்ப் பண்ண ஒரே ஆள் மச்சா தான் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தான் அவன் வீட்லயே தங்க வச்சு அவன் கம்பெனிலேயே வேலை வாங்கி கொடுத்தான் எங்க பத்தி பேச வரேன் ஆர்டர் பண்ணிட்டு முடிஞ்சா முடிஞ்சுன்னா சொல்ல வேண்டியதான ஏய் தண்ணியில ஏதோ விழுந்துச்சு பாரு

அதே ஏன்பா கேக்குறேன் எங்க எங்கூர் பக்கத்துல இருக்குல்ல அந்த தண்ணியை சுத்தப்படுத்தி குடிக்க எங்கூர் இளவாட்டு பயில்களா சேர்ந்து வீட்டு வீட்டுக்கு காசை வசூல் பண்ணி என்ன வாட்டர் அது வாய்க்குள்ள கூட நுழைய மாட்டேதுப்பா அந்த மிஷினை வாங்கி வந்து ஊருக்கு பைப்பு போட்டாங்க நல்ல தண்ணியா தான் வந்துச்சு குடிச்சுக்கிட்டு தான் இருந்தோம் அப்புறம் உங்கூரு இல்ல மில்லுக்காரு அவரு மீன் வளர்க்குறேன்னு சொல்லி கண்டது கடுதையெல்லாம் வீம்புக்குன்னே கொண்டு வந்து கொட்டி தண்ணிய வாயிலேயே வைக்க முடியலப்பா ஐயா எல்லாரும் கேட்டுக்கிறீங்க நாளைக்கு காலையிலே பத்து மணிக்கு நம்ம ஊர் ஏரி குளம் எல்லாம் புளியந்தோப்புல ஏலம் விட போறவா புளியந்தோப்புல எல்லாரும் வந்து கலந்துக்கிறீங்க ஏயா சாப்பிடாம எங்க போயிட்டே ஒன்னும் இல்ல அந்த பைக் கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்த அதை திரும்ப வாங்கிட்டேன் திரும்ப இல்ல அந்த எல்லா குளத்தை ஏல எடுக்கலாம் தோணுச்சு அதான் அந்த குளம் நம்ம கிட்ட இருந்தா அந்த ஊர்க்காரங்க குடிக்க தனி பிரச்சனை இருக்காதுல்ல ஊரே உப்பு தண்ணி குடிக்க தண்ணி குடிங்கன்னு கேக்குறதுக்கு அந்த ஊர் குறிமா இருக்கு ஆனா குடிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு எந்த ஊர் காரணம் குறிமா இல்ல இந்த இந்த வருஷத்துல இருந்து 7 வருஷம் முதல்ல எல்லா குள்ள ஏலம் குறைஞ்சபட்ச தொகை 50000 ரூபாய் 50100 உங்க பேரு பா பாரி பாரி 50100 ரூபாய் கேட்டிருக்காரு அடுத்து கேக்குறவங்க கேக்கலாம் 50100 பாரி எல்லா குளத்த 50100 ரூபாய் கேட்டிருக்காரு மேல கேக்குறவங்க கேக்கலாம் ஒரு லட்சம் ரூபாய் வெள்ளக்காரர் ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சத்தி நூறு

எ குளம் மில்லு காரருக்கு ஏலம் சொல்றது கீழே ஊர்ல எந்த குளம் ஏலம் நடந்துட்டு இருக்கா எப்படியான நீ என்ன பண்ற உடனே உங்க ஊர் பிரசிடென்ட் அழைச்சிட்டு வா அழிச்சிட்டு வந்து குளம் என்ன ரேட் போயிருக்கோ அதை விட கூட வச்சு உங்க கிராமத்துக்கு பணத்தை கட்டிடுறோம் குளத்தை மட்டும் நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு வந்து பேசுகிறா டே மாப்ள கூட்டம் கலையறதுக்குள்ள வந்துருங்கடா சரியா சரி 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 நான் வச்சிடறேன் ஏ மச்சி இப்போ அவங்களுக்காக தான் நகையெல்லாம் அடகு வச்சு ஏதாவது எடுக்க வந்தியட ஆமாண்டா இங்க பாரு சொன்னா கேளு நம்ம ஊராங்கில பத்தி தெரியாது இது தேவையில்லாத பிரச்சனை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கேட்டிருக்காரு முதல் தரம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ரெண்டாம் தரம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் மூன்றாம் தரம்

குளம் ஏறி குடிக்கிறதுக்கு தண்ணி தண்ணிக்குன்னு இல்லைன்னு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் உப்பு தண்ணி எடுத்து எங்கள் தலைமையிலே ஊற்றி விட்டு வேடிக்கை பார்க்குறேன் பாருங்கள் அந்த முட்டை போய் கடவுள் உங்களுக்கு தெரியாது இல்லை அந்த குளத்து தண்ணியை விட்டால் குடிக்கிறதுக்கு எங்களுக்கு வேறு தண்ணி இல்லைன்னு அதுக்காக உங்கள் ஊராலாம் நான் ஒன்றும் குறைச்சல வரல உங்கள் ஊரில் அந்த குளம் என்ன ரேட்டுக்கு ஏலம் போயிருக்கோ அதோடு முன்ன பின்ன வச்சு நீங்கள் என்ன ரேட்டு சொல்கிறீங்களோ அதை கட்டி கட்டிப்படுறோம் அந்த குளத்தை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம் தயவுசெய்து எல்லாரும் உதவி பண்ணுங்கள் குளத்தை ஏழை எடுத்துருக்கிறது நான் ரசிதையும் பொண்டாட்டி பேர்ல போடுங்க ஏங்க அவர் உங்கள்கிட்ட பேசலங்க பிரச்சனை கிட்ட பேசிட்டு இருக்காரு கை நீட்டி பேசுற ஏண்டா ஏன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு என் ஊருக்கே வந்து என் கிட்ட பேசி குளத்தை வாங்கிட்டு போடுவீங்க அது நான் உசுரோட இருக்கு தண்ணி நடக்காது குளத்தை நீங்க யாரும் எடுத்துடாடுங்க ஆனா மீனை நீங்க பிடிக்கிறீங்களா இல்ல நாங்க பிடிக்கலாம் பாத்துருவோம் ஏய் வாடா வாங்கியா நில்லு ஏய் <this tapos> <imitation> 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 உங்களுக்கு பை சொல்றேன் இதா யா பதிலே போறதுக்கு முன்னாடி கோலத்தை சுத்தி அவங்க போட்டு வேலையை பிச்சு எறியும் இடி கோலம் என்னோடது கோலத்தை சுத்தி நான் முள்ளு தப்பி போடுறியா இடி எவன் அடி எடுத்து வைக்கலான்னு பாக்குறேன் சனணுன்னு இருந்தால் தான் முடியணும்னு வரும் ஆரம்பிச்சது அவங்க முடிக்கப்படுறதுன்னு நாம என்னடா சொல்கிற வில்லுக்காரன்னு இந்த பிரச்சனை கொண்டு நான் ஜெயிலுக்கு போகிறேன்டா நம்ம பிள்ளைய காலத்திலேயே நல்ல தண்ணி படிக்கிறன்டா ஏய் அவசரப்படாதீங்கடா ஏய் நீ சொன்னா நான் கிடையாதுடா இப்போ நான் துணை நிற்க யடா ஃபோனில்டா நெடுங்காட்டில் இருந்து ஃப்ரெண்டு பேசுகிறேன் போதும் போதும் அவர் கீழிச்சல்டாதலாம் பட்டா மழலாம் பற்றாதாம்மா ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டான்டா பேசாமல் இருந்தவங்கள நான் தாண்டா தேவையில்லாமல் கிளப்பி விட்டேன் ரசன்ட்டு மில்லுக்காரன் ஏலத்தில் நைட்டு புதுக்கூட்ட போகிறேன்னு சொன்னாங்கல்ல போவாங்க ஆனால் திரும்ப மாட்டாங்க டேய் அந்த ஊரை அவங்களுக்கு தெரிஞ்சா நம்ம ஊரை சும்மா விட்டுருவாங்களா அதுக்கு எப்படி கிட்ட சாவ சொல்றியா டேய் நானும் ரெடி தான் ஆனால் யார் பண்ணாலும் தெரியாமல் பண்ணணும் ஆ தெரியணும் நாம தான் பண்ணணும் ரெண்டு பேருக்கும் தெரியணும் ஆனால் அந்த ஊரை அவங்களுக்கு தெரியக்கூடாது நல்ல புத்தகம் மாதிரி இருக்க அக்கா ஒரு கிலோ அஞ்சு ரூபா ஒரு ரூபா கூட வச்சு ஆறு ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன் டிவி பத்தி போல கிடக்கு सकाती वची या नकी चिडवा के ती और एनाला पाकर ताके तप्पाना पदय ताबडे ताके हेलो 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 அப்படியே திரும்பி நில் திரும்பி நில்ரா திரும்பி பார்க்காம அப்படியே போயிரு என் பொண்ணுக்கு சேர்த்து சொல்ற திரும்பி பார்க்காம போனாங்கிற இது ஒரு பெரிய மனுஷனா நான் உங்களுக்கு கொடுக்கற மரியாதை இப்போ திரும்பி நிக்கிறது எந்த நிலைமையில உங்க பொண்ணை விட்டு போக மாட்டேன்றதுக்காக என் வீட்டுல சிறுக்கியோட உள்ள என் மவன் இன்னொரு தடவை எங்க அம்மாவ சிரிக்கி கிரிக்கின்னு சொன்ன మూంజి మొక్కర ఒట్ట